மக்களே, இன்னைக்கு நம்ம சாம்பார் வைக்க போறோம். சூப்பர் சாம்பார், மண் சட்டியில சாம்பார் வைக்க போறோம். சரிங்களா? அதுக்கு தேவையான இன்கிரீடியன்ட்ஸ்: துவரம்பருப்பு, மைசூர் தால், அதாவது மசூர் தால் பாங்க, இந்த மாதிரி ஆரஞ்சு கலர்ல இருக்கும் இந்த பருப்பு. இது மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், வெந்தயம், குழம்பு மசால் பொடி, இதுல மிளகா பொடி இல்லாததுங்க, பெருங்காயம். இப்போ எது எது தெரியுங்களா நம்ம இப்போ பண்ண போறோம்? ஃபர்ஸ்ட் பருப்பை வேக வச்சு எடுத்துட்டு சாம்பார் வைக்க போறோம். மசூர் தால் போட்டிருக்கேன் கால்வாசி, அதே மாதிரி கால்வாசி துவரம் பருப்பு போட்டிருக்கேன். இந்த வெந்தயம் இருக்கு பார்த்தீங்களா, அது போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் நான் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு வந்து நான் மிளகாத்தூள் அதெல்லாம் மஞ்சத்தூள் போட்டிருக்க மாட்டேன், அதனால அதை சேர்த்து போட்டுட்டேன். அப்புறம் விளக்கெண்ணெய். இதை இப்போ நம்ம வேக வைக்க போறோங்க. இந்த பாருங்க, கொடும்புளி. கொடும்புளி யூஸ் பண்ண பண்ண உடம்புல இருக்க அத்தனை நாடி நரம்புகளும் புத்துயிர் பெறுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, நரம்புகளுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது என்ன பண்றோம், இந்த சாம்பாருக்கு இந்த சுடுதண்ணி வச்சு வச்சிருக்கேன் பாருங்க, இதை ஊற்றி ஊற வச்சுக்குவோம். ஓகேங்களா? இந்த வச்சுட்டோம். வெங்காயம், முள்ளங்கி, தக்காளி. தக்காளி தனியாக குக்கர்ல அவிச்சு கூட மிக்ஸ் பண்ணிக்குவோம். சரிங்களா? ஓகேவா? இங்க பாருங்க, பருப்பு வெந்துருச்சு. மண்சட்டியில ஊத்திருக்கோம். தக்காளியை தனியா வேக போட போறோம். கொஞ்சம் பருப்பு தண்ணி மட்டும் ஊத்தி போட்டோம். இங்க பாருங்க, வெங்காயம், முள்ளங்கி. எங்க பொண்ணு ஒரு ஐடியா கேட்டுச்சுங்க. என்ன கேட்டுச்சுன்னா, நீனே விளக்கெண்ணன்னு சொல்ற, விளக்குக்கு போடுற என்ன போட்டுற போறாங்க, தெளிவா சொல்லு அப்படின்னு சொன்னாங்க. ஆமாங்க, அது வந்து ஆமணக்கு என்னங்க, அது அது ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. மிளகாத்தூள் போட்டிருக்கேன், பெருங்காயம் போட்டிருக்கேன், குழம்பு மிள குழம்பு மல்லித்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் என்ன பண்றேன், இந்த கொடும்புளி நம்ம சுடுதண்ணியில ஊற வச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதுவும் போட்டிருக்கேங்க. இது நல்லா ஒரு இருபது நிமிஷம் கொதிச்சு அதுல இருந்து ஒரு இருபது நிமிஷம் வச்சோம்னா சாம்பார் ரெடிங்க. அவ்வளவுதாங்க. தக்காளி ஊத்திட்டோங்க. தக்காளி வேக வச்சோம் பாத்தீங்களா, ஊத்திட்டோம். இந்த கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு சாம்பார். இருபது நிமிஷம் நீங்க எதுவுமே வந்துருச்சா வேகலையான்லாம் பார்க்க வேண்டியதில்ல. இருபது நிமிஷம் ஒரு தட்டு போட்டு இந்த பாருங்க இப்படி வச்சு அடுப்பு கொஞ்சம் கம்மியா வச்சு பண்ணீங்கன்னா சாம்பார் பொங்காது, சூப்பரா இருக்கும். எல்லாம் காயெல்லாம் வெந்திருக்கும். அப்புறம் தாளிச்சு விடுறதுதான். சரிங்களா? இந்த பாருங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. தாளிக்க போறோம். இருபது நிமிஷம் மூடி வைக்கணும்னா அப்பப்ப எடுத்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்கணுங்க. நம்ம கட்டி பெருங்காயம் போட்டா உள்ள போய் ஒட்டிக்கும், அந்த மண் பாத்திரத்துல ஒட்டிக்கும். அடிக்கடி நம்ம கிண்டி விடணுங்க அது கரையிற வரைக்கும். இந்த பாருங்க, கடுகு, உளுந்து, சீரகம், கருவேப்பிலை இதை இப்ப போட போறோம்.
தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க நான் தாளிக்கிறதுக்கு, தாளிதம் பண்ணுறதுக்கு. அதான் ரொம்ப டேஸ்டாக இருக்கும். தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெயும் ஒரே ரேட்டு தாங்க. சீரகங்க, கருவேப்பிலைங்க. இங்கே பாருங்க, சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இப்போ தாளிச்சு விட்டதை விட போகிறோம். சாம்பார் ரெடிங்க. நான் இந்த பாருங்க, சாம்பார் வச்சுட்டோம். எப்படி இருக்கு பாருங்க சாம்பார், சூப்பராக இருக்கு பாருங்க சாம்பார். இந்த பாருங்க, இது மாதிரி நீங்களும் வச்சு அசத்துங்க, சாப்பிடுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. லைவுக்கு வாங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ மெசேஜில் கேளுங்க, நான் செஞ்சு கொடுக்குறேன். செஞ்சு நான் யூடியூப்ல போடுறேன். நான் உங்களிடமிருந்து விடைபெறுவது சிவகாசி பரமேஸ்வரி.